சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு நம்ம தொடர்ந்து பதிவு போட்டுட்டு இருக்கோம். நிறைய ஆண்கள் வந்து வெளியில நிறைய உணவுகளை, இனிப்பு வகைகளை எடுக்கிறதுனால அவங்களுக்கு சர்க்கரை நோய் ஏற்படுதுங்க. ஆனா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் தன் குடும்பத்தை கவனிச்சிக்கக்கூடிய பெண்கள் எல்லா வேலைகளையுமே செய்யறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்கிறத நாம பார்க்குறோம். பெண்களுக்கு ஏன் டயபெட்டிஸ் வருது அப்படிங்கிறதுக்கான முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்துல வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாம் உணவு பரிமாறிட்டு அவங்க ரொம்ப லேட்டா உணவை சாப்பிட்றதும் சாப்பிட்ட உடனே தூங்கிறதும் தான் முதல் காரணமா இருக்குங்க. இரவு நேரத்துல பெண்கள் கண்டிப்பா உங்களுடைய டின்னரை வந்து சீக்கிரமா நீங்க ஒரு எட்டு மணிக்கு நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து செரிமான பிரச்சனை எதுவுமே வராது. உங்களுடைய கணையம் வந்து பேன்கிரியாஸ் ரொம்ப ஆரோக்கியமா இருக்குங்க. பெண்களுக்கு வயிற்று பகுதியில நிறைய வந்து வெயிட் இருக்கிறதுனால கணையம் வந்து சரியா செயல்படாம சர்க்கரை நோய் வரவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்த பதிவுல வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சுலபமா செய்யக்கூடிய யோகாசனங்களை பத்தி நான் சொல்றேன். இந்த மாதிரியான யோகாசனங்களை நாம தொடர்ந்து செய்யும் பொழுது வயிற்று பகுதியில இருக்கக்கூடிய கணையம் வந்து நல்லா வேலை செய்யறதுனால சர்க்கரை நோய் வராம பாதுகாத்துக்கலாம்.